அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ரிஷிவந்தியா. நான் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து பேசுகிறேன். இந்த A L P வகுப்பை அறிமுகப்படுத்தி அதற்கு உறுதுணையாக இருக்கிற என்னுடைய அப்பா அம்மாவுக்கு நன்றி. இந்த A L P அஸ்ட்ராலஜியை உருவாக்கி இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற pothuvudaimoorrthy ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி. அப்புறம் இந்த வகுப்பு எடுக்கிற ஆசிரியர்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. ஏன்னா இந்த ஏஎல்பியில் நான் இப்போ ஹையர் கிளாஸ் முடிச்சிருக்கேன். இப்போ நானும் ஒரு ஜோதிடராக அமர்ந்திருக்கேன்னா அதுக்கு இந்த ஆசிரியர்களுக்கு தான் மிகப்பெரிய பங்கு. ஏன்னா ஒரு ஜோதிடம் தெரியாதவர்களுக்கும் அதை எப்படி எளிமையாக பொறுமையாக சொல்லி புரிய வைக்க முடியுமோ அதை அப்படி புரிய வச்ச ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய பங்கு. அவங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. எனக்கு ஜோதிடம் அப்படிங்கிறது மேலே ஒரு ஆர்வம், ஒரு ஈர்ப்பு எப்பயுமே இருக்கும். ஏன்னா இது எப்படி இதை இந்த கிரகங்கள் வச்சு பலன்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுல எப்போவுமே ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் அதை நான் படிக்கணும்னு நான் நினைக்கல. இந்த பாரம்பரிய முறைப்படி என்னோடய ஜாதகத்தை பார்க்கும்போது எல்லாருமே சொன்ன ஒரே ஒருவர் கூட மாற்றி சொல்லலை. எல்லாருமே சொன்னது என்னென்னா, நான் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு தான் போவேன், கவர்மெண்ட் வேலை தான் கிடைக்கும், கவர்மெண்ட் வேலை ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொன்னாங்க. அவங்க சொன்னதை வச்சே நான் அதை வந்து ஒரு கோலாக வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறமேட்டு நான் காலேஜ் முடிக்கும்போது ஒரு முடிச்சுட்டு ஒரு த்ரீ இயர்ஸாகவே வந்து கண்டினியூஸாக நான் இதுக்கு முழு முயற்சியில் இருந்தேன். எந்த வேலையுமே செய்யாமல் படிக்கிறது இது மட்டும்தான் வேலையாக வச்சு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிகிட்ருந்தேன். ஆனாலும் கிடைக்கல. இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பிஃபோர் தான் இது ஏன் கிடைக்காம போச்சு அப்படிங்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கலான்னு ஒரு A L P அஸ்ட்ராலஜரை கான்டாக்ட் பண்ணேன். இனிமேலாவது கிடைக்குமா இல்லை கிடைக்காதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி A L P astrologer contact பண்ணும்போது சொன்னாங்க, இல்லை இது வந்து உங்களுக்கு கிடைக்காது, நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இதை ஏன் கிடைக்காம போச்சு அப்படிங்கிற காரணம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்களும் இதை படிச்சிங்கன்னா தான் அதை உணர முடியும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து அந்த A L P astrology வகுப்பில் இந்த ஒரு கேள்விக்காக தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். இது ஏன் கிடைக்காம போச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதை இப்போ எனக்கு வந்து அது தெளிவாக தெரிஞ்சிருச்சு, அது ஏன் கிடைக்காதுன்னு தெரிஞ்சிருச்சு, ஏன் கிடைக்காம போச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சிருச்சு. ஆனால் அந்த ஒரு கேள்விக்கு மட்டும் இல்லை, இங்கே எல்லா கேள்விகளுக்குமான விடையும் இங்கே வந்து கிடைச்சிருச்சு. ஏன்னா ஒரு ஜோதிடர்கிட்ட போகும்போது சில விஷயங்கள் வந்து நம்மளால் கேட்க முடியாது, எல்லா விஷயங்களையும் கேட்டுற முடியாது. சில விஷயங்கள் கேட்கலாம், சில விஷயங்கள் கேட்க முடியாது. அந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்குமே இங்கே வந்து பதில் கிடைக்கும். இப்போ A L P அஸ்ட்ராலஜரே நம்ம கான்டாக்ட் பண்ணும்போது கூட அவங்க வந்து நம்ம கேட்குறதுக்கு தான் சொல்லுவாங்க. அவங்க எல்லாத்தையும் சொல்லணுங்கிற அவசியம் அவங்களுக்கு இல்லை. நம்ம அதை படிக்கும்போது தான் நமக்கு வந்து அதை உணர முடியும். இப்போ நடந்த நிகழ்வுகளை மாற்ற முடியாது, ஆனால் இப்போ வரக்கூடிய நிகழ்வுகள் எப்படி இருக்கும், அப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி பயணிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு நம்மளால் பயணிக்க முடியும்.
இந்த ALP ASTROLOGY அப்படிங்கிறது வந்து இந்த ALP வகுப்பு படிக்கிற அனைவருக்குமே வந்து தெரியும். இது வந்து ஒரு பொக்கிஷம், இது வந்து ஒரு வரப்பிரசாதமாக தான் எல்லாருக்குமே தெரியும். ஏதாவது இந்த ALP வகுப்பை ALP கற்றுக்கிட்டவங்க எப்படின்னா, இந்த வாழ்க்கையை எப்படி ரன் பண்ணணும், அந்த வாழ்க்கையை எப்படி அதை வந்து ஒரு கார் ஓட்டுறதுங்கிற மாதிரி வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கான சாவி இந்த ALP வகுப்பு படித்தவங்களுக்கு தான் அது கிடச்சிருக்குது. அதை வந்து ஒரு சாவினே சொல்லலாம், வாழ்க்கையை ஓட்டுறதுக்கான சாவி அப்படிங்கிறனே சொல்லலாம். இது ALP வகுப்பு படித்த எல்லாருக்குமே புரியும். இந்த ALP ஏன் எனக்கு கிடச்சிது, இதை கற்றுக்கிற வாய்ப்பு ஏன் எனக்கு கிடச்சிது அப்படின்னு நான் யோசிக்கும்போது, நான் வந்து எப்போவுமே நினைப்பேன், நான் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது மணி ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து செகண்ட்ரி தான். நான் வந்து ஒரு மக்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு சேவை செய்ய முடியுமா அப்படின்னு தான் நான் வந்து யோசிச்சிருக்கேன். அதுக்காகவும் நான் அந்த கவர்மெண்ட் எக்ஸாமுங்கிறது ட்ரை பண்ணிகிட்ருந்தேன். இப்போ அது கிடைக்கல அப்படின்னு வந்து கிடைக்காது அப்படிங்கிறது முடிவானதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று செய்யணுமே, சர்வீஸ் ஓரியன்டாக இந்த மக்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும், மக்களுக்கு வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் எனக்கு இந்த ALP ASTROLOGY கிடச்சிது. நான் நினச்சதுக்கான கரெக்டான ஒரு பாதையை தான் எனக்கு கடவுள் காட்டியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏதாவது யார் யாரோ ஏதோ செய்கிறாங்களே, நம்மளால் இந்த பூமிக்கு வந்ததுக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவி கூட மற்றவங்களுக்கு நம்மளால் செய்ய முடியாதா அப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த ALP அஸ்ட்ராலஜிங்கிறது எனக்கு கிடச்சிது. இந்த வகுப்பு இப்போ நான் ஹையர் கிளாஸ் முடிச்சிருக்கேன். இப்போ வந்து என்னால் பலன்கள் சொல்ல முடியும். நானும் ஒரு ஜோதிடராக இருக்கேன். இப்போ வந்து மற்றவங்களுக்கு என்னால் பலன் சொல்ல முடியும். இப்போ என்னுடைய வாழ்க்கையை என்னால் வந்து இப்போ எதிர்காலத்தில் எப்படி இருக்கும், எப்படி பயணிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்குது. அதனால் நம்ம வந்து ஒரு ALP அஸ்ட்ராலஜரை தேடி போகணுங்கிறத தாண்டி இதை நாமளே படிக்கும்போது தான் இது வந்து நம்மளால் உணர முடியும். ஏன்னா எல்லா நேரத்துலையும் நம்ம ஜோதிடரை தேடி போக முடியாது, எல்லா கேள்விகளையும் அவங்கக்கிட்ட கேட்க முடியாது. அதை நாமளே படிக்கும்போது தான் இதை நம்மளால் உணர முடியும். இப்போ இந்த வகுப்பு முடித்து மனநிலை எப்படி இருக்குன்னா, நல்ல வேளை இந்த ஜோதிடம் ALP அஸ்ட்ராலஜியை கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ எதிர்காலத்தில் என்னோடய குழந்தைக்கெல்லாம் திருமணம் பண்ணணுன்னா வரன் என்ன படிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத தாண்டி ALP படிச்சிருக்காரா, இல்லை படித்தாதான் பொண்ணு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த மனநிலை அந்தளவுக்கு இருக்குது. ஏன்னா அதை ப இதை கேட்குறவங்க அதை ப ALP படிக்காதவங்க கேட்கும்போது இது புரியாது. இதை வந்து படித்து பாருங்கள், அப்போ தான் வந்து புரியும். இதை இந்த கணக்கு முறைகள் அப்படிங்கிறது இந்த ALP வகுப்பில் இதை எப்படி பலன் எடுக்கிறங்கிறத சொல்லிடுவாங்க.
இந்த சாஃப்ட்வேரில் மிக தெளிவாக இருக்கும். அதாவது மிக எளிமையாக நம்ம கணக்கு போட்டுக்கிட்டு அங்கே டைம் இது பண்ணிக்க தேவையில்லை. அவங்களே எளிமையாக அந்த கிரகங்களையே பார்க்காம நம்மள அந்த எண்களை வச்சே பலன் சொல்ல முடியும். சாஃப்ட்வேர் வந்து அந்த அளவுக்கு எளிமையாக துல்லியமாக உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி நம்ம pothuvudaimoorrthy ஐயா அந்த டீம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது அதை நம்ம படிச்சுட்டு அதை பார்க்கும்போது தான் வந்து நமக்கு அது புரியும்.